வணக்கம், நான் Prakash and Co Vijayarajan. நீங்கள் நிறைய கம்பெனி எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐஎஸ்ஓனா என்ன, எந்த யார் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஐஎஸ்ஓங்கிறது கம்பெனிக்கு தான் கொடுப்பாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன ஒரு சேவை பண்ணீங்கனாலும், அதாவது சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, ஃபேக்ட்ரி வச்சுருந்தாலும் சரி, ஒரு சின்ன சென்ட்ரிங் ஒர்க் பண்ணி கொடுத்தாலும் சரி, பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்தாலும் சரி, அவங்களோட செய்யற வேலை நல்லா பண்றாங்க, அவங்களோட மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத சர்டிஃபை பண்ணி, ஐஎஸ்ஓங்கிறது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன். அவங்க வந்து உங்களோட சேவை வந்து குவாலிட்டியா இருக்கு, குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அந்த கியூஎம்எஸ்ஸை சர்டிஃபை பண்ணி இவங்க வந்து குவாலிட்டியான சர்வீஸ் கொடுக்குறாங்க, இவங்க வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக உங்களுக்கு கொடுக்கறது தான் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன். ஸோ இந்த ஐஎஸ்ஓலேயே நிறைய டைப் இருக்கு, நிறைய இண்டஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஓ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அந்த மாதிரி வரும். இப்போ நாங்கள் வந்து ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், ரெண்டல் சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து I S O nine thousand one two hun two thousand fifteen இந்த சர்டிஃபிகேட் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து எங்களுக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டை வந்து குவாலிட்டியாக வச்சுருக்கோம். ஸோ கியூஎம்எஸ் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பொருளோ இல்லை ஒரு சர்வீஸோ நீங்கள் ஒரு நிறுவனத்துலேருந்து வாங்குறீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட குவாலிட்டி, அவங்களோட மேனேஜ்மெண்ட், அவங்களோட சிஸ்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்கிறத இந்த சர்டிஃபிகேட் மூலமாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏன் இந்த கம்பெனியில் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஐஎஸ்ஓ இருந்ததுன்னா comparatively they are better than others, அவங்களோட மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மற்றவங்களோட பெட்டராக இருக்கு. ஸோ இந்த ஐஎஸ்ஓ ஒரு தடவை வாங்கிட்டா போதுமானா கிடையவே கிடையாது. ஐஎஸ்ஓ வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் இல்லைன்னா டூ இயர்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்பைரி ஆகும். ஸோ ஒவ்வொரு இடையும் அந்த ஐஎஸ்ஓவில் இருக்கிறவங்க திருப்பி வந்து நம்ம கம்பெனிக்கோ இல்லை நம்ம சர்வீஸ்க்கோ வந்து ஆடிட் பண்ணுவாங்க. இவங்க திருப்பி அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்களா, எல்லா ரெக்கார்ட்ஸும் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை திருப்பி கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து எக்ஸ்பைரி ஆயிரும்.